ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ் பிரசன்ஸ் கண்ணனை நான் கண்டேனே, powered by Deepam oil.
Ravanan பண்ண ஒரே தவறு வசுதேவரையும் தேவகியும் சேர்த்தடைத்தார் போல ராமர் சீதைகளை சேர்த்தடைக்காமல் சீதையை மட்டும் தான் அபகரித்துக் கொண்டு போனானோ இல்லையோ, அதனால தான் இத்தனை கஷ்டங்களும் ஏற்பட்டன. யோகமாயைக்கு கண்ணன் சொல்றார், எட்டாவது கர்ப்பமாக தேவகிக்கு நான் சென்று பிறக்கப் போகிறேன், நீ யசோதைக்கு மகளாக பிறக்க வேண்டும்னு சொல்றார். கண்ணன் கீதையில் சொல்லும் போது தெய்வீகேஷா குணமயி மம மாயா துரத்யயா. யசோதைக்கு மகளாக யோகமாயா பிறந்தாள், இங்கு தேவகிக்கு மகனாக கண்ணன் பிறந்தான். ரெண்டு குழந்தைகளும் மாற்றப்பட்டன. கண்ணனுக்கு தங்கை தானே, அந்த யோகமாயைக்கும் சன்னதி உண்டு.
Medway hospitals presents Kannanai Naan Kandenay, powered by Deepam oil. திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 8.45 மணிக்கு.
கண்ணனை நான் கண்டேனே. டைட்டில் ஸ்பான்சர் மெட்வே ஹாஸ்பிட்டல்ஸ், மருத்துவத்தில் மனிதம். பவர்ட் பை தீபம் விளக்கேற்றும் எண்ணெய். தீபம் ஒரு தெய்வீக அனுபவம். Freshness partner Gokul Santol soap மற்றும் பவுடர், அழகை பாதுகாக்கும்.